ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம வீடியோவுல தமிழ்நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வரலாறு மிகவும் பழமையானது. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கருதப்படுகிறது. புராணங்களின்படி பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனால் கிபி 6ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தமிழ்நாட்டின் மதுரை நகரில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோவில் ஆகும். இது கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. மேலும் இது ஒரு முக்கியமான யாத்திரை தலமாகவும் உள்ளது. மீனாட்சி அம்மன் கோயில் அதன் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலைக்காக பெயர் பெற்றது. குறிப்பாக கோவிலின் கோபுரங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இவை 45 முதல் 50 மீட்டர் உயரம் கொண்டவை. மொத்தம் 14 கோபுரங்கள் உள்ளன. கோவிலில் உள்ள 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் நேர்த்தியான சிற்ப வேலைப்பாடுகளுடன் ஒரு முக்கிய அம்சமாகும். இவை கோவிலின் அழகை மேலும் கூட்டுகின்றன. கோவில் சுவர்களில் உள்ள சுவரோவியங்கள் திருவிளையாடல் புராண கதைகளை சித்தரிக்கின்றன. கோவிலில் உள்ள பொற்றாமரை குளம் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது சிவகங்கை தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. சித்திரை திருவிழா, மீனாட்சி திருக்கல்யாணம் போன்ற விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தஞ்சை பெரிய கோவில் சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு சான்று. அதன் உயரமான விமானம், பிரம்மாண்டமான நந்தி மற்றும் உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கங்களில் ஒன்றான ராஜராஜேஸ்வரமுடையார் போன்ற சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவில் சோழர் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. 216 அடி உயரமான விமானம், 80 டன் எடையுள்ள ஒரே கல்லால் செய்யப்பட்ட கலசம், இந்தியாவின் இரண்டாவது பெரிய நந்தி, உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கங்களில் ஒன்று என பல சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. 19.4 அடி நீளம், 8.23 அடி அகலம், 12 அடி உயரம் கொண்ட நந்தி ஒரே கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. சோழர் கைவினைஞர்களின் தனித்துவமான கைவினைத் திறனை வெளிப்படுத்தும் விதமாக சிற்பங்கள், ஓவியங்கள் என கலைக்கூடம் போல உள்ளது. ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாட்டு நிறுவனத்தால் 1987இல் உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டது. கோவிலின் கல்வெட்டுகள் சோழர்களின் வரலாறு மற்றும் பண்பாட்டை வெளிப்படுத்துகின்றன. பிரகதீஸ்வரர் கோவில் சோழர் கால வழிபாட்டு முறையை பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய தலமாக விளங்குகிறது. கல்லணை தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவேரி ஆற்றுக்கு குறுக்கே அமைந்துள்ள ஒரு பழமையான அணைக்கட்டு ஆகும். கரிகால் சோழன் என்ற சோழ மன்னனால் 1ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது நீர்ப்பாசனத்துக்காகவும் வெள்ளத்தை கட்டுப்படுத்தவும் கட்டப்பட்ட ஒரு சாதனை. கல்லணை தற்போதுள்ள அணைகளில் மிக பழமையானது என்று அறியப்படுகிறது. மேலும் இது உலகின் பழமையான நீர்ப்பாசன திட்டங்களில் ஒன்று என்றும் கூறப்படுகிறது. கல்லணை ஒரு சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. பல இடங்களிலிருந்து தினந்தோறும் ஏராளமானோர் இவ்வணையை காண வருகின்றனர்.
கல்லணை மணலில் அடித்தளம் அமைத்து கட்டப்பட்ட ஒரு வியத்தகு சாதனை. கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஓர் அமைப்பு 1900 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயமே ஆகும். கல்லணை 1080 அடி நீளமும் 66 அடி அகலமும் 18 அடி உயரமும் கொண்டது. கல்லணையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் காவிரி ஆற்றின் இடது கரையோரத்தில் கரிகால் சோழனை கிளறவிக்க மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரம் ஒரு பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நகரம். இது பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்கள் மற்றும் சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது. குறிப்பாக மாமல்லபுரத்தின் கடற்கரை கோவில் மற்றும் பாறைகளால் செதுக்கப்பட்ட கோயில்கள் உலக புகழ் பெற்றவை. இந்த நகரம் பல்லவ பேரரசின் கீழ் ஒரு முக்கிய துறைமுகமாக விளங்கியது. இன்று இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக உள்ளது. மகாபலிபுரத்தின் வரலாறு 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது. இது கிறிஸ்தவ சகாப்தத்தின் தொடக்கத்தில் ஒரு செழிப்பான துறைமுகமாக இருந்தது. பல்லவ மன்னர்களின் ஆட்சியின் கீழ், குறிப்பாக நரசிம்மவர்மன் ஒன்றாம் காலத்தில் நகரம் ஒரு முக்கிய துறைமுகமாகவும் கலை மற்றும் கட்டிடக்கலை மையமாகவும் திகழ்ந்தது. பல்லவ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள், குகை கோயில்கள் மற்றும் சிற்பங்கள் இந்த நகரத்தின் சிறப்பம்சங்களாகும். கடற்கரை கோவில் மற்றும் பாறைகளால் செதுக்கப்பட்ட கோயில்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. செஞ்சி கோட்டை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை. இது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 3 மலைகளை உள்ளடக்கிய இந்த கோட்டை அதன் வலிமையான கட்டிடக்கலை மற்றும் மூலோபாய முக்கியத்துவத்திற்காக அறியப்படுகிறது. சோழர்கள் முதல் ஆங்கிலேயர்கள் வரை பல ஆட்சியாளர்கள் இந்த கோட்டையை ஆண்டிருக்கிறார்கள். 3 மலைகளை கிருஷ்ணகிரி, ராஜகிரி, சக்லிதுர்க் இணைத்து கட்டப்பட்டுள்ளது. சோழர்கள், விஜயநகர பேரரசின் ஆட்சியாளர்கள், மராட்டியர்கள், நவாப்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் என பலரும் இந்த கோட்டையை ஆண்டிருக்கிறார்கள். வலுவான சுவர்கள், உயரமான கட்டிடங்கள், கோயில்கள் மற்றும் கல்வெட்டுகள் கொண்டது. ஆங்கிலேயர்களால் கிழக்கின் ராய் என்று அழைக்கப்பட்டது. வரலாற்று ஆர்வலர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளால் விரும்பப்படும் ஒரு இடம். கல்யாண மஹால், தானிய கிடங்கு மற்றும் பல கட்டிடங்கள் உள்ளன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய சிவன் கோயிலாகும். இது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் அண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக கட்டப்பட்டு பல்வேறு அரசர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் மற்றும் நாயக்க மன்னர்கள் இதன் வளர்ச்சிக்கு பங்களித்துள்ளனர். இக்கோயில் 5 பூத தலங்களில், பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்புக்குரிய தலமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் ஜோதி வடிவமாக கருதப்படும் அண்ணாமலையார் இங்கு வணங்கப்படுகிறார். கோயிலின் கட்டிடக்கலை பல்வேறு காலகட்டங்களின் பிரதிபலிப்பாக உள்ளது. சோழர் மற்றும் விஜயநகர பேரரசுகளின் கட்டடக்கலை பாணிகளைக் காணலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையாகும். இது அண்ணாமலையை சுற்றி வருவது ஆகும்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக கருதப்படுகிறது. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்செந்தூர் கோயில் வரலாறு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று கருதப்படுகிறது. ஏனெனில் இது சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலைவாய் என்று முன்னர் அழைக்கப்பட்டது. திருச்செந்தூர் கோயில் நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை மற்றும் சிலப்பதிகாரம் போன்ற சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கோயிலின் பழமைக்கு சான்றாக உள்ளது. 157 அடி உயரம் கொண்ட இக்கோயில் கோபுரம் 9 தளங்களைக் கொண்டது. மேலும் இது கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்கள் இக்கோயிலை ஆக்கிரமித்து அங்கிருந்த பொருட்களை கொள்ளையடித்தனர். இருப்பினும் சிலைகளை எடுத்துச் செல்ல முயன்றபோது அது நடக்கவில்லை என்று வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.